Hello friends, welcome back Speednews channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூனுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய பதினைந்தாம் நாள். கிழமை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண நாள் கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறையில் ஆனி மாதத்துடைய சதுர்த்தியானது வருது. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய இந்த சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்கிறதோடு பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த நாளாக வந்திருக்கு. நாளை நாள் என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்யறதுனால நம்மளோட தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாளைய சதுர்த்தியில் என்ன பரிகாரம் செய்தால் நல்லது நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். பரிகாரங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றத்தை கொடுக்கும். அதுவும் விநாயகருக்காக செய்யக்கூடிய இந்த பரிகாரம் ரொம்ப விசேஷமானது. முழுமுதற் கடவுளாக கருதப்படக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்ய ஒரு முக்கியமான நாளாக விளங்குவது அவருக்கு உகந்த சதுர்த்தி தான். மாதந்தோறும் வளர்பிறை தேய்பிறையில் சதுர்த்தி வரும். அந்த மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு செய்து அந்தந்த மாதத்துக்கு உண்டான பரிகாரம் செய்தாவே நம்மளுடைய லைஃப்பில் கஷ்டங்கள் ஏற்படாமல் நாம் தப்பித்து கொள்ளலாம். ஸோ கஷ்டங்கள் ஏற்படாமல் சதுர்த்தியில் பரிகாரம் செய்யக்கூடிய முறையை வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய தாள்களை நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ பரிகாரம் செய்கிறத பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த நாள் வந்திருக்கிறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை என்றாலே அது கடன் சுமையை குறைக்க உதவக்கூடிய மிக சக்தி வாய்ந்த நாள் என்று சொல்லலாம். நாளை நாளில் சங்கடத்தை தீர்க்கக்கூடிய சதுர்த்தி வந்திருக்கு. நாளை தினம் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளை நாள் சதுர்த்தி முழுசாக இருக்கு. உங்களுடைய கடன் சுமை தீர வேண்டும் என்று நாளை தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை அடுத்து வரக்கூடிய சதுர்த்திக்குள்ள நிச்சயம் தீரும். கடன் சங்கடத்தை குறைக்க விநாயகர் உங்களுக்கு அருள் புரிவார். அவருக்கு உகந்த நாளில் பரிகாரம் மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க.
நாளை தினம் என்ன பண்ணுன்னா, அதிகாலை வேளையில் எழுந்துடணும். சுத்தபத்தமாக குளித்து வாசல் தெளித்து கோலம் போடணும். உங்களுடைய ஃப்ளாட்டில் இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சின்ன வாசல் இருக்கும்ல, அந்த வாசல் தெளித்து கோலம் போட்டுடணும். அதுக்கப்புறம் பூஜை அறைக்கு வந்து விளக்கேற்றி நாளை நாள் விரதம் வந்து துவங்கணும். உபவேசம் இருந்து விரதம் மேற்கொள்ளுங்க. ஆரோக்கியத்தோடு இருப்பவங்க நீங்கள் விரதம் மேற்கொள்ளுங்க. இல்லை ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கிற மாதிரி இருக்கிறவங்க பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருந்து கொள்ளுங்க. அதுவும் முடியாது என்பவர்கள் உங்களுக்கு தேவையான உணவை சாப்பிட்டு விரதம் இருந்து கொள்ளுங்க. நாளை மாலை என்ன பண்ணுனா, சந்திரன் உதயமாகிறதுல அந்த உதயமாகனதுக்கு பிறகு பிள்ளையார் கோவிலுக்கு செல்ல வேண்டும். நாளை மாலை சந்திரன் உதயமானதுக்கு பின்னாடி பிள்ளையார் கோவிலுக்கு செல்லணும். விநாயகருக்கு உங்கள் கையால் அருகம்புல் மாலையை கட்டி போடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அருகம்புல் கிடைக்கல அப்படின்னா வேற ஏதாவது பூவை வாங்கி போடுங்க. அருகம்புல்லை உதிரியாக எடுத்து நீங்களே பச்சை நூலில் கட்டி மாலையாக அணிவித்தீங்கன்னா ரொம்ப நல்லது. முடியாது என்பவர்கள் உங்களுக்கு தெரிந்த கடையில் மாலையாக கட்டி கடைகளில் இருந்து வாங்கி கொண்டு அதை நீங்கள் வந்து விநாயகருக்கு போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் விநாயகர் பாதத்தில் இருந்து விநாயகர் தலையின் மீது இருந்து கொஞ்சம் அருகம்புல்லை வந்து நீங்கள் வந்து போடுங்க. ஏற்கனவே வேறு ஒருவர் விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி கொடுத்திருந்தாலும் அதிலிருந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கொஞ்சமாக பிரசாதமாக அந்த அருகம்புல்லை கையில் வாங்கி கொள்ளுங்க விநாயகருக்கு. அதுக்கப்புறம் தோப்புக்காரனை போட்டு பிள்ளையாரை கொட்டு வைத்து விநாயகரை மூன்று முறை வலம் வந்து விநாயகருக்கு ஒரு சிதறு தேங்காயை உடைத்து விட்டு வீடு திரும்புங்க. இப்போது உங்கள் கையில் விநாயகர் பிரசாதம் அருகம்புல் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து விடுங்க. ஆக்சுவலி அந்த அருகம்புல்லை ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சம்பு தண்ணீர் வந்து எடுத்து அதில் போட்டுடணும். சின்ன சின்னதாக வெட்டி கூட போடலாம், தவறு ஒன்று கிடையாது. அந்த அருகம்புல்லில் வந்து நம்ம வந்து அந்த இதை வந்து வெட்டி போடுறது, அதாவது அந்த அருகம்புல்லை வந்து நம்ம கொண்டு வந்ததை அந்த தண்ணீரில் வெட்டி போடும்போது அந்த தண்ணீர் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் சுத்தமான புனித தண்ணீராக மாறும். அந்த தண்ணீரை வந்து கொஞ்சம் கையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் எடுத்து நம்ம வீடு ஃபுல்லாக வந்து தெளித்து நம்ம மேலேயும் தெளித்துக்கணும். அதே போல் நம்ம வெறும் அருகம்புல்லை கட் பண்ணி போடுறதுக்கு பல்ல அருகம்புல்லை கையில் வைத்து நல்லா கசக்கினா கூட சாறு உங்களுக்கு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வந்து தண்ணீரில் சேர்க்கலாம். இல்லை லேசாக எடுத்து கூட அருகம்புல்லை வந்து தண்ணீரில் போடலாம். ஆனால் தண்ணீரில் நீங்கள் கொண்டு வந்தால் அருகம்புல்லை போட்டு நல்லா ஊற வைத்து அதை கொஞ்சமாக கையில் எடுத்து வீடு ஃபுல்லாகவும் உங்கள் மேலேயும் தெளிக்கணும். நாளை ஞாயிற்றுக்கிழமை இரவு முழுவதும் அந்த தண்ணீரில் அருகம்புல் வந்து நல்லா ஊறுற மாதிரி வைத்திருங்க.
பிறகு வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை காலையில் எழுந்து குளித்து முடித்து விட்டு அந்த தண்ணீரை வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் பச்சை நிற துணியை நனைத்து நிழல்லையே வந்து காய வைத்து கொள்ளுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஊறின அந்த அருகம்புல்லோட இது இருக்குல்ல தண்ணீர், அதில் வந்து நல்லா வந்து அருகம்புல் இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டிட்டு அந்த தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொள்ளணும். அந்த தண்ணீரில் பச்சை நிற துணியை வந்து நல்லா நினைத்து அதை நிழல்லே காய வைக்கணும். இந்த பச்சை நிற துணியில் அதுக்கப்புறமா என்ன பண்ணுமா, கொஞ்சமாக வீட்டில் இருக்கக்கூடிய வெந்தயம் இருக்குல்ல, அதை எடுத்து அந்த பச்சை நிற துணியில் வந்து வைக்கணும். அருகம்புல் தீர்த்தத்தில் ஊறிய பச்சை நிற துணியில் ஒரே ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் வைத்து முடிச்சாக கட்டி திங்கக்கிழமை அன்று வரக்கூடிய அந்த திங்கக்கிழமை அந்த முக்கியமான ஓரையில் அந்த பணம் வைக்கக்கூடிய உங்கள் வீட்டு பெட்டி இருக்குல்ல, அந்த பெட்டியில் வைக்கணும். அப்படி நீங்கள் வைத்தீங்கன்னா உங்களுடைய கடன் சுமை நிச்சயம் வந்து தீரும். நீங்கள் இந்த முடிச்ச வைத்த இடத்துல நிறைய பணம் வந்து சேரும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இதே போல் நீங்கள் இன்னொரு ஒரு முடிச்சையும் தயார் செய்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் கல்லா பெட்டியிலையும் கூட வைத்து கொள்ளலாம். அந்த இடத்துல வியாபாரத்தில் அமோகமாக நடக்கும். நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்கள் என்றால் ஒரு முடிச்சை தயார் செய்து கொண்டு போய் உங்களுடைய தனி அறை ட்ரா ஏதாவது இருந்தால் அதில் கூட வைக்கலாம். அங்கு வேலை சிறப்பாக நடக்கும். வேலையிலிருந்து வருமானம் அதிகரிக்கும். இது போல் இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து பாருங்கள், நல்லது நடக்கும். வருமானம்லாம் உங்களுக்கு தானாக உயர்வதை நீங்களே உணர்வீங்க. கடன் சுமை கூட உங்களுக்கு தானாக குறைந்துவிடும். விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை நாளைய நாள் இந்த மாதிரி வழிபாடு செய்து பாருங்க. நம்பிக்கை இருந்ததுன்னா செய்து பாருங்க, நிச்சயம் நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் எப்படி பார்த்து பயனடைஞ்சிங்களோ அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வந்து வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் லைஃப்பில் முன்னேற்றம் அடைவதற்கு இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் விரதம் இருக்க சொன்னால அந்த விரதத்தை எப்போ முடிக்கும்னா, நாளை நாள் கோவிலுக்கு போயிட்டு வந்து அருகம்புல்லை கட் பண்ணி ஊற வைக்கிறீங்கல்ல, அப்பயே நீங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். அதுக்கப்புறமும் கண்ணி பண்ணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் கிடையாது. மறுநாள் இந்த பரிகாரம் செய்யும்போது நீங்கள் சாப்பிட்டுட்டே பரிகாரம் வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ சொல்லணும்னு ஃபஸ்ட்டே நினச்சேன், மறந்துட்டேன். இப்போ கிளியராக அதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.